வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உலகமே இடிஞ்சாலும் சரிங்க, நம்ம மல்லியை காப்பாற்ற அங்கே ஒருத்தன் ஓடுறான் பார்த்தீங்களா, அவனை மாதிரி தான் எல்லாரும் மல்லியை ஒரு பக்கம் ஆர்வமாக காப்பாற்ற போயின்னு இருக்காங்க. எதுக்காக என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துன்னு ஆஃபீஸ் போகிற வழியில் மல்லியை கடத்திடுறாங்க. என்னது கிட்னாப்பிங்கா? கிட்னாப்பிங்கா? ஆமாங்க கிட்னாப் தான். எதுக்குடா திடீர்னு கிட்னாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியும் விஜயும் ரொம்ப க்ளோஸ் ஆகுறாங்க. அதை பார்த்துக்கின்னு நம்ம ராஜேஸ்வரிக்கு வயிறு தக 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 தகன்னு எரியுது ஒரு பக்கம். இதுக்கு மேலே இதை விட்டே கூடாது, அந்த பிரச்சனையை அடிச்சு தூள் கிளப்பி அடிச்சு விட்றா ராயா ராயா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட போகிறாங்க. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, அடுத்து அவங்களோட ஆக்ஷன் என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி ஆட்டோவில் போயின்னு இருக்காங்க. ஃபைலெல்லாம் எடுத்துன்னு மல்லிக்கு விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லாத வேண்டாம் விருப்பம் தான் போயின்னு இருக்காங்க. இந்த சமயத்தில் கரெக்டாக மல்லியை ஸ்கெட்ச் போட்டு தூக்கணும்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ரெண்டு ரவுடி பசங்க வராங்க. ஆட்டோ ஓட்டுனுக்கிறதே ஒரு ரவுடி பையன் தான் கம்நாட்டி. கரெக்டாக போகிறாங்க. அப்படியே முட்டு சந்துக்குள்ளே திருப்புறாங்க வண்டி. சார் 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 இந்த பக்கம் போகணும், என்ன எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏமா வாயை பொத்திக்கிட்டு உட்காந்து வரியா, டே டே வாயை மூடுறா அட்ரு கட்டவனா என்னடா பின்னாடி கண்டுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு மைக் வந்து அடிச்சு விட்றாங்க. உடனே நம்ம மல்லி மயங்கி விழுந்துடுறாங்க. ஐயோ மல்லி என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் பதறி அடிச்சு ஓட, மறுபக்கம் மல்லிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு தெரியாமல் நமக்கு ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குங்க, ஒஸ்ட்டாக இருக்குது. என்னடா ஒஸ்ட்டு சீரியலாக போயின்னு இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் நடந்தால் நம்ம மல்லிக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமாங்க. மல்லி பாவங்க, சின்ன குழந்தை, பச்சில குழந்தை, அவங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க மக்கள். அவங்கள பிடிச்சி இந்த அளவுக்கு ஒரு பக்கம் டார்ச்சர் பண்ணி கொடுமைப்படுத்துறாங்களே, இதெல்லாம் பார்க்கும்போது என் ரத்தம் கொதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னால் மூடிட்டு போய் உக்காந்து படுறா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்க. என்னங்க பண்ணுறது, இதுதான் இந்த காலத்தில் இருக்கிற விஷயம். சரி இந்த மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்க நம்ம ராஜேஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏண்டி நான் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு துக்கப்பட்டு இந்த கம்பெனி அப்படியே சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டு நான் மேலே மேறணும்னு பார்த்தா நீ கேவலம் என் தம்பியை மைக்கி என் தம்பி மூலியமாக இந்த வீட்டுக்கு வந்து இந்த வீட்டில் இருக்கிற சொத்து மொத்தம் அப்படியே அடிச்சுன்னு போயிடலான்னு சொல்லிட்டு பார்க்குறிய. வாய்ப்பே இல்லை மாவளை, வாய்ப்பே இல்லை, அதுக்கெல்லாம் நான் விட்டுற மாட்டேன். உன்னை கடத்திட்டேன்ல, விஜய் கிட்ட என்ன சொல்ல போகிறேன் தெரியுமா, இப்போ இன்னொருத்தனையும் கடத்த போகிறேன், அரவிந்த், இவங்க ரெண்டு பேரையும் கடத்திட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கடத்தப்பட்டீர்கள், அதனால தான் இப்போ மற்றதே விஷயம் மாற்றி நான் போட போகிறேன். இப்போ என்ன நடக்கும் தெரியுமா, அப்படியே கூத்து வேற லெவலில் திரு கூத்தாக இருக்க போகுது. அப்படியே சும்மா விஜய் ஒரு பக்கம் அரவிந்த் வீட்டுக்கும் போய் பார்ப்பான். அரவிந்த் இல்லை ஒரு பக்கம் நீ இல்லை, அடுத்து என்ன யோசிப்பாங்க, ஓடி போயிட்டாங்க கூட்டுன்னு ஒர்றா ரசா ஒர்றா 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 அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நானே ஒரு பக்கம் பொருளை கிளப்பி அப்படின்னு ஒரு 4-5 பேரை பார்த்தது மாதிரி சொல்லி லாஸ்ட்டில் மவளை உங்கள் ரெண்டு பேரையும் தீர்த்து கட்டுற போகிறேன். அதுக்கப்புறம் வாழ்க்கையிலே உங்களுக்கு எந்த இதே இருக்காது. அதுக்கப்புறம் என் தம்பிக்கு ரஞ்சித்தை கல்யாணம் பண்ணி வச்சு நான் என்ன சொன்னாலும் எள்ளுனா எள்ளுவா, நில்லுனா நில்லுவா, போயிட்டாங்க வக்காருனா வக்காருவேன், என்ன வேணாலும் சொல்லுவேன், என் காலை நக்க சொன்னாலும் நக்குவா, அந்த அளவுக்கு நான் ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கேன். அவள் தாண்டி இந்த வீட்டுக்கு மருமக, என் பேச்சை கேட்டு என் காலை புடிச்சுன்னுக்கிறவ இந்த வீட்டுக்கு மருமக. ஆனால் நீ என்னவே எதிர்த்து என் காலை வாரி தள்ள பார்க்குறியா, நீ மருமகளை அந்த வீட்டுக்கு வேலைக்காரியாகிறதுக்கு கூட தகுதி இல்லாதபடி அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் ஆஃபீஸில் பேசின்னு இருக்காங்க. அடியே ராஜேஸ்வரி என்னடி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரி நம்ம ராஜேஸ்வரி பார்த்து மல்லி கேட்குறாங்க. மல்லி இருந்து சிரிச்சுக்கிட்டே, நீ அப்போ டானு நான் இப்போ உனக்கே டானு பார்க்கலாமா என்ன நடக்கு கொஞ்சம் வெளியே பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல விஜய் எல்லாத்தையும் கேட்டு நின்று இருக்காரு. என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் ஏறுற போதே நீங்கள் பேசுனது எல்லாம் கேட்டேன். விஜய்க்கு ஆல்ரெடி நீங்கள் பேசுனது எல்லாமே கால் பண்ணி அப்படியே லைவ் போயின்னு இருந்துச்சு. கரெக்டாக நீ காலை கட் பண்ணதும் உடனே விஜய் அந்த லொக்கேஷன் பார்த்துட்டு அந்த லொக்கேஷன் கரெக்டாக வந்துட்டாரு. நீ பேசுனது எல்லாமே கேட்டார். அக்கா நீ இவ்வளோ மோசமானவளாக்கா, இந்த அளவுக்கு கேடு கெட்டவளா, உன்னை போய் நான் கடவுள் மாதிரி நினச்சிருந்தேனே, அது எல்லாம் தப்பாக போச்சு. இனிமேல் உன்னால நான் எந்த இதுலேயும் வைக்க மாட்டேன், உன்னால கடவுளாக நினச்சி அக்கான்னு சொல்லிட்டு நினச்சி அந்த பார்த்தேன் என்ன செருப்பா காலத்தின்னு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிருக்காது நம்ம விஜய். இப்போ தான் தெரியுது விஜய்க்கு எது தங்கம் எது பித்தளைன்னு சொல்லிட்டு. நம்ம மல்லி தங்கம் தாங்க, கழுத்தை தான் தங்கம் இல்லை, மற்றபடி அவங்களே தங்கம் தான். ஆனால் நம்ம ராஜேஸ்வரி கழுத்து ஃபுல்லாக தங்கம், ஆனால் அவங்க ஃபுல்லாக பித்தளைங்க, பித்தளை கவரிங்க. எப்போ பார்த்தாலும் எப்படி ஏமாத்துறது மற்றவங்களான்னு சொல்லிட்டு ஏமாற்றி போச்சுங்கிறது தான் நம்ம ராஜேஸ்வரியோட வேலை. அப்படிப்பட்ட ராஜேஸ்வரிக்கு சரியான தண்டனை, சரியான அடி கொடுத்துட்டாங்கல்ல, இனிமேல் எந்த ஒரு பிரச்சனைக்காதுங்க. இதுக்கு மேலே தான் ஆட்டம் ஆரம்பம். ஆரம்பம்னா ஆரம்பம், சாதாரண ஆரம்பம் இல்லை, அதிரடியான ஆரம்பம். இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, இந்த பிரச்சனை இப்படியே தான் போக போதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட தெரிஞ்சுக்க தான் போகிறோம். பார்ப்போம் இன்னும் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் நடக்க போகுதுன்னு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் சிக்கன் ரைஸ், கொஞ்சம் சிக்கன் அதெல்லாம் சாப்பிட்டு ரொம்பவே வயிறு எரிச்சலாக இருக்குது. என்ன காரணம் என்ன ரீசன்னே சொல்லிட்டு தெரியல. தண்ணி குடித்தாலும் வயிறு எரிச்சலாகவே இருக்குது. ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிருக்கேன். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.